பேசாமல் போக முடியவில்லை அவர்களிடத்தில் சிறு உரையாடல் கொஞ்ச நேரம் பேசிட்டு வேகமாக தொழிலைக்கு வருகிறார்கள் சந்தல்லா அலிசன் மதுரைக்குரிய தக்மீரை தகனிவாக கட்டிவிட்டார் தொழில முடியல ஒரு நக்காக கூட முடியல தக்மீரை தகனிமா கட்டிவிட்டார்கள் அவ்வளவு தக்மீன் சொல்லுவோமா இல்லையா தக்மீரை தகனிமாவோடு தொடரக்கூடியவர்களுக்கு மிகச்சிறப்பு இருக்கிறது நமக்கு தெரியும் நாற்பது நாட்கள் தக்பீரே தஹரீமா ஓடு தக்பீரே தஹரீமா என்று சொன்னால் இமாம் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லுகின்ற பொழுது இமாம்கள் நமக்கு ஃபுகஹா சொல்லி கொடுப்பார்கள் ஃபாத்திஹா சூரா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்களும் அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டியிருக்க குறைஞ்சது இமாம் அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டுகின்ற பொழுது நீங்களும் தக்பீர் கட்டியிருக்க இதுக்கு பேர் தான் தக்பீரே தஹரீமா ஓடு தொழுகை ஆரம்பிக்கிறது நான் இமாமோடு சேர்ந்து நாலு காட்சி ஃபுல்லாக தொழுதுட்டேன் அலமதியில் அவங்களுக்கு நாலு காட்சி கிடைச்சிடும் ஆனால் தக்பீரை தஹரிமாவோடு பிடிக்கவில்லை என்று சொன்னால் அதற்குரிய அந்தஸ்து உங்களுக்கு கிடைக்காது தக்பீரை தஹரிமாவில் கேட்டு ஒரு தனி அந்தஸ்து இருக்கிறது அப்துல் ரஹ்மான் அவுசரதி எல்லாம் வருகிறார்கள் சல்லாஹேஸ்வரம் அல்லாஹ் தக்பீர் கேட்டு நின்றுட்டாங்க கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு தொகுதியை முடிச்சுட்டாங்க மறுபடியும் இப்படி மூணு வருஷம் கடத்து கொடுத்தாச்சு ஆனால் தக்பீரை தயாரிமா கிடைக்கல பெரிய கவலை அப்துல் ரஹ்மான் அவுசரதி எல்லாம் ஆஹா ரசூல்லாவோட சேர்ந்து தக்பீரை தகரிமாவை பிடிக்க முடியலையே தொழுகையை முடித்து விட்டு வெளியே வந்தவர்கள் நமக்கெல்லாம் தெரியும் அப்துல் பிரதி எல்லாம் மிகப்பெரிய வியாபாரி அன்றைய காலத்திலே லட்சங்கள் கோடிகளுக்கு அதிபதியாக இருந்தவர் அப்துல் கலா எல்லாம் மிகப்பெரிய வியாபாரி தினமும் நிறைய லாபம் வைக்கக்கூடியவர்கள் சாபாக்கள் பெரிய கவலை அன்றைக்கு என்ன வியாபாரத்தில் என்ன லாபம் கிடைத்ததோ அந்த லாபம் அனைத்தையும் பள்ளிவாசல் இருந்த ஏழைகளுக்கு தர்மம் செய்துவிட்டார்கள் இன்றைக்கு மகிரி தகவிலே தகரிமா பெருமானாவோடு என்னோடு சேர முடியவில்லை அன்றைக்கு கிடைத்த லாபத்தை எல்லாருக்கும் தர்மம் செய்தார்கள் இதை பார்த்த சங்கபாதிரி சங்கம் அப்துல் ரஹ்மான் அவு ரத்தியல்லாம் அனைத்தார்கள் என்ன விஷயம் இப்படி தர்மம் செய்யவில்லை என்று கேட்டபொழுது சொன்னாங்க இந்த மாதிரி நிகழ்வு நான் கேட்டால் அந்த என் குழுவைக்கு தப்பீரே தகரிமாவை என்னால் பிடிக்க முடியலை அதனால் இன்றைக்கு கிடைத்த லாபம் அனைத்தையும் நான் தர்மம் செய்து விட்டேன் இன்னைக்கு எவ்வளோ எனக்கு வியாபாரத்துக்கு லாபம் கிடைத்ததோ நான் தர்மம் செய்து விட்டேன் நல்லதாளத்தில் வார்த்தை சொன்னாங்க நீங்கள் செய்த தர்மத்திற்கான நன்மை உங்களுக்கு கிடைத்துவிடும் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை நீங்கள் எவ்வளவு தர்மம் செய்தீர்களோ அதற்கு உண்டான சிறப்பு உங்களுக்கு கிடைத்துவிடும் ஆனால் தப்பீரை தகனிமா விட்டதற்கான சிறப்பை உங்களால் அடைய முடியாது நீங்கள் செய்த தர்மத்திற்கான நன்மை உங்களுக்கு கிடைத்துவிடும் அதில் எந்த சந்தேகமும் இல்லை ஆனால் உங்கள் தப்பீரை தனிமாவை விட்ட சிறப்பு உங்களால் அடைய முடியாது என்று நபி என்ற சட்டப்பாடும் சொன்ன செய்தி நமக்கு இறை உணர்த்துகிறது அந்தந்த நேரத்தில் அதை செய்ய வேண்டும் தவறினால் அதை மீட்டெடுக்க முடியாது என்பது நமக்கு நல்லா தெரியும் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடமும் நமக்காக வேண்டி இறைவன் கொடுத்த நிமிடம் அது கழித்து விட்டால் கிடைக்காது என்று நமக்கு நன்றாக தெரியும் மார்க்கலும் அதில் நமக்கு மிக வற்புறுத்தி சொல்லுகிறது அதைத்தான் நான் சொல்ல வருகிறேன் வரக்கூடிய ரமலானில் நம்முடைய ஒவ்வொரு நிமிடங்களும் ஒவ்வொரு மணி நேரமும் ரமலானுடைய ஒவ்வொரு நிமிடம் சாதாரண நாட்கள் அல்ல சாதாரண நாட்களில் கிடைக்கக்கூடிய செய்யக்கூடிய அமல்களுக்கான உண்மை அல்ல வரப்போகிற ரமலால் நமக்கு எழுபது மடங்கு நன்மையை கூட்டி தரக்கூடிய ரமலால் அதில் கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு நிமிடமும் இறைவன் எனக்கும் உங்களுக்கும் கொடுத்த பாக்கியமான நிமிடங்கள் அதை நாள் காலையில் விழித்ததிலிருந்து எத்தனை மணிக்கு எந்திரிக்கணும் எத்தனை மணிக்கு சாப்பிடணும் சுபவு டைம் நமக்கு சொல்லிடுவாங்க சுபவு தொழுவணும் ரெஸ்ட் எடுக்கணும் உறங்காமல் இருக்க முடியாது எத்தனை மணிக்கு உறங்கணும் எத்தனை மணிக்கு உறங்கி எந்திரிக்கணும் நாம் வேலைக்கு செல்ல வேண்டியிருக்கிறது கடைகளுக்கு செல்ல வேண்டியிருக்கிறது எத்தனை மணிக்கு கடைக்கு போகணும் கடையில் இருக்கின்ற பொழுது வியாபாரம் இருக்கின்ற பொழுது ஒரு நேரங்கள் வியாபாரம் கொஞ்சம் குறைவாக இருக்கின்ற பொழுதோ அல்லது நாம் வேலைகளுக்கு செல்கின்ற பொழுதோ நேரங்களை திட்டம் தீட்ட வேண்டும் எத்தனை மணிக்கு குழாம் வாங்கணும் இஃப்தாருக்கு எத்தனை மணியும் குறிப்பிட்டிருக்கமா இல்லையா சஹருக்கு எத்தனை மணியும் குறிப்பிட்டிருக்கிறவா இல்லையா சஹருடைய நேரம் நாலு ஐம்பத்தி ஐந்தோடு முடிந்து விடும் இஃப்தாருடைய நேரம் ஆறு இருபத்தி ஏழோ இருபத்தி எட்டோ அந்த நேரங்களில் உங்களுக்கு இஃத்தாருடைய நேரம் முடிந்து அந்த நேரத்தில் நீங்கள் எப்படி சரியாக நோக்கு திறப்போமோ துவா சொன்ன உடனே அந்த மாதிரி துபாவுக்கு முன்னாடி பத்து நிமிடம் இருக்கிறது அந்த நேரத்தில் துவா ஓத வேண்டும் இப்படியே நீங்கள் காலையில் விழிக்கிறது இருந்து இரவு உறங்குகிற வரை உங்களுடைய நேரங்களை உங்களுடைய பணிகளுக்கு தகுந்தார்போ நீங்கள் செடு போட்டு ஒவ்வொருவருக்கும் ஒரு வேலைகள் இருக்கும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி போட முடியாது எங்களுக்கு எப்படி வேலை இருக்கிறதோ அந்த வேலைக்கு தகுந்தார்போ நாமே அந்த நேரங்களை திட்டம் தீட்டி வைத்துக் கொள்ள வேண்டும் ஏன்னா நமக்கெல்லாம் தெரிஞ்ச செய்துதானே அல்லாஹு தாரா நாளை வறுமையில் நம்மை பார்த்த ஐந்து கேள்விகள் கேட்பார் அந்த ஐந்து கேள்விகளுக்கு பதில் சொல்லாத வரை காலை நகர்த்த முடியாது என்று சந்தர்ப்பு சொல்லி காட்டுவார் அதுல ரெண்டு கேள்வி என்னங்க உங்களுடைய ஆயுளை நீங்கள் எப்படி செலவழித்தீர்கள் உங்களுடைய வாலிபத்தை நீங்கள் எப்படி செலவழித்தீர்கள் எப்படி செலவழித்தீர்கள் என்றால் நேரங்களை எப்படி செலவழித்தீர்கள் அர்த்தம்தான் சனிய நமக்கு ஒவ்வொரு மணி நேரத்தையும் ஒவ்வொரு நிமிடத்தையும் நீங்கள் நல்ல காரியங்களில் செலவிட வேண்டும் வீணான காரியங்கள் அதை செலவழித்துவிடக் கூடாது என்பதை நமக்கு வற்புறுத்து சொல்லிக்கொண்டே இருக்கு சரியத்தினுடைய அமலகத்தினுடைய அடையாளங்கள் அதைத்தான் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது வீணான காரியங்கள் நம்முடைய நேரங்களில் செலவழித்து விடக்கூடாது குறிப்பாக நம்மை வந்து அடையப் போகிற ரமதாருடைய நாட்களில் ஒவ்வொரு நேரங்களையும் முடிந்த அளவிற்கு கழிக்க வேண்டும் நம்முடைய பணிகள் போக பணிகள் போக விவாதத்திலே நம்முடைய நேரங்கள் கழிய வேண்டும் என்று ஒரு நேரம் வைத்துக் கொள்வோம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு நேரம் வேண்டும் பணிகளுக்கு என்று ஒரு நேரம் வேண்டும் இவாதத்துகளில் கூட அதிகமான வழக்கமான நாட்களில் நாம் செய்யக்கூடிய இவாதத்துகளை விட நமதாலே இன்னும் கொஞ்சம் அதிகமாக நம்மால் முடிந்த அளவிற்கு இவாதத்து செய்வதற்கு நேரங்களை ஒதுக்கிக் கொள்ள வேண்டும் அதனால தான் அமுபத்தி கவதி அல்லா உமர் ரவி போன்ற மிக முக்கியமான பெரும் சகா வாக்கள் இப்படி செய்வாங்களா யார்தான் எங்களுடைய நேரங்களை நீங்கள் அலட்சியமாக இருக்க வைத்து விடாதே நேரங்களை அலட்சியமாக ஆக்கிவிடாதே

எங்களுடைய நேரங்கள் எங்களுக்கு நீ வரக்கத்து செய்வாயாக என்று உமர்நதி எல்லா உருவா செய்துவிட்டு சொல்வார்களா அந்த நேரங்களை நாங்கள் சரியான முறையில் பயன்படுத்துவதற்கான வாய்ப்பை கௌப்பியே எங்களுக்கு தருவாயாக என்று உமர்நதி எல்லா உருவா செய்ததாக வரலாற்றை பார்க்கணும் கண்ணியத்திற்குரிய பெரியவர்களே சகோதரர்களை சொல்லக்கூடிய விஷயங்கள் எனக்கும் முக்கியமாக சொல்லக்கூடிய செய்திதான் என்பது எல்லா நபர்களுக்கும் பொதுவானது தான் ஒரு நபருக்கு மட்டும் சிறு சுகுப்பானதல்ல சிலாவியர்கள் ஒவ்வொருவருக்கும் பாஜக ஆகியிருக்கிற ஒவ்வொருவருக்கும் நமதாளுடைய நாட்கள் இது மிக பொதுவான நாட்கள் தான் அந்த நாட்களை நாம் நல்ல முறையில் கணித்து நிறைய அமல்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை என நிறைவு நமக்கு தந்தல் முடிவாகும் இரண்டாவதாக நாம் செய்யக்கூடிய அமல்கள் நோக்கு வைக்கிறோம் குரான் வருகிறோம் தராவி தொழுகிறோம் கூடுதலாக இன்னப்பெற அமல்கள் நாம் செய்வோம் கட்டாயம் மற்ற நாட்டை நாட்களை போல நாம் நமலாட்டின் நாளை வேஸ்டாக ஒன்றும் இல்லாமல் கழித்துவிட போவதில்லை நாம் கூடுதலாக அமல் செய்து கொண்டுதான் இருக்கிறோம் என்றைக்கும் விஷா தொழகுக்கு பிறகு அரை மணி நேரம் அதிகபட்சமாக பள்ளிவாசல் திறந்திருந்தால் அதிகம் ஆனால் நமதாருடைய மாதங்களிலே பதினோன்று பதினோரு மணி வரை பன்னிரெண்டு மணி வரை நமலாருடைய கடைசி நாட்களில் சக நேரம் வரைக்கும் சுமுக நேரம் வரைக்கும் பள்ளிவாசல் திறந்தே தான் இருக்கிறது அதற்கான அடையாளம் என்ன காரணம் என்ன கூடுதலாக நாம் அமல் செய்து கொண்டிருக்கிறோம் மலக்கணத்தில் இல்லா அல்ல அந்த வாய்ப்பை நமக்கு கொடுத்திருக்கிறார் ஆனால் பெரிய பெரியவர்களின் சகோதரர்களே நிறைய அமல் செய்கிறோம் நாம் செய்யக்கூடிய அமல்களுக்கான நன்மைகள் நமக்கே வர வேண்டும் என்னுடைய அமலுக்கான நன்மைகள் வேறு யாருக்கும் போய்விடக் கூடாது என்பதில் நாம் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும் நிறைய அமல் செய்கிற வகக்கணும் இல்லா ஆனால் நான் செய்யக்கூடிய அமல்களுக்கான நன்மைகள் இறைவா அது எனக்கே வர வேண்டும் வேறு யாருக்கும் போய்விடக் கூடாது என்பதில் நாம் இன்னும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் அது எப்படிங்க நான் செய்கிற அமலுடைய நன்மை வேற ஆளுக்கு போயிருந்து கேட்குறீங்க கண்ணியத்தில் பெரியவர்களே அமலாருடைய மாதத்தில் நாம் நிறைய அமல் செய்கிறோம் இல்லா அதுபோல நம்மிடத்தில் குறைகள் குற்றங்கள் நிறைய நிகழ்ந்துவிடாமல் இருப்பதற்கும் நாம் பாதுகாப்பாக இருக்கிறோம் நிறைய அமல் செய்கிறோம் நன்மைகளை பெறுகிறோம் அலமது இல்லா அந்த நன்மைகள் எனக்கு இருக்க வேண்டும் அல்லவா வேறு யாருக்கும் போய்விடக் கூடாது அதிலே நாம் கவனமாக இருக்க வேண்டும் நாம் செய்த அமல்கள் எல்லாம் அழிந்து போய்விட்டால் என்ன செய்வது இறைவன் குழாதிலே சில இடங்களிலே சொல்லி காட்டுகிறான் ஒரு சில காரியங்கள் நீங்கள் செய்த அமல்களை அது வீணாக்கி விடுகிறது ஒரு சில விஷயங்களை சொல்லி காட்டுகிறான் அல்ல நீங்கள் செய்த அமல்களை அது வீணாக்கி விடுகிறது

பேசினால் பெருமான அமல் அடித்து போகிவிடும் உணர முடியாது என்று நான் சொல்லுவோம் அதனால தான் நம்ம பஞ்சினாவுக்கு சென்று பெருமானாரை சியாரத்து செய்ய நேரத்தில் நாம் பார்த்திருப்போம் பெருமானாருடைய ரவுதாவுக்கு மேலாக அந்த ஆயத்து கொதிக்கப்பட்டிருக்கும் ஆயிரம் பக்காவிற்கும் மதினாவுக்கும் டிஃபரெண்ட் ஹாதியலுக்கு உம்ராவுக்கு போயிட்டு வந்தவர்களுக்கு தெரியும் மக்காவில் இருக்கக்கூடிய அந்த சப்தங்கள் கூச்சல்கள் மதினாவில் இருக்காது சைலங்கில் தான் இருக்கும் பெருமானாருடைய வரங்கங்கள் உங்களுடைய குரலை நீங்கள் உயர்த்தி பேசாதீர்கள் எங்களுடைய அமல் அழிந்து போகுவதை நீங்கள் உணர மாட்டீர்கள் அல்லாஹ் அல்லா சொல்கிறான் ரெண்டாவது இடம் சொல்லிவிட்டு இன்னொரு இடத்தில் அல்லாஹ் சொல்கிறார் பெருமானாருடைய போர்க்களத்தில் நடந்த ஒரு நிகழ்வை சொல்லிக் காட்டுகின்ற பொழுது பெருமானாருக்கு அல்லா சொல்கிறான்

தனியிலிருந்து பொருட்களை எடுக்க வரக்கூடிய ஆர்வத்தில் பேரின்பத்தில் அந்த நேரத்தில் பெருமானாலை அவர்கள் வசைபாடி கொண்டே போவார்கள் பெருமானாலை திட்டிக் கொண்டே போவார்கள் என்றுதான் அல்ல சொல்கிறார் சில பூக்கும் அலட்சிதத்தின் கூர்மையான நாவுகளை கொண்டு உங்களை நோவிட்டு செய்யக்கூடிய நபர்கள் அங்கே இருப்பார்கள் அல்ல சொல்கிறார் கூர்மையான நாவு என்று சொன்னால் வசைப்பாடக்கூடிய ஏசி பேசக்கூடிய குற்ற குறைகள் பேசக்கூடிய அடுத்த நபர்கள் மீது தேவையில்லாத வார்த்தைகளை சொல்லக்கூடிய அடுத்தவர் மீது புறம் பேசக்கூடிய அடுத்தவரை நோவிலை செய்யக்கூடிய எல்லா வார்த்தைகளையும் வார்த்தைகளும் கூர்மையான வாள் என்ன செய்யும் கூர்மையான வாள் நாம் வெட்டினால் மட்டும் வெட்டாது நாம் கையில் வச்சு மூடாக சென்றால் கூட யாரையாவது கிழிச்சிடுவது அதை பத்திரமாக ஓரமாக எடுத்து செல்ல வேண்டால் யார் பட்டு கிழிச்சிடுவது நான் குத்த வேண்டும் என்று குத்தவில்லை ஆனாலும் கூர்மையான வாள் அடுத்தவருக்கு நோவினை செய்யுமல்லவா அதுபோல என் அரசியல் ஹிதாதி கூர்மையான நாவை கொண்டு உங்களை நோவினைப்படுத்துவாங்க என்பதாக அல்லாஹ் குராந்தியை சொல்லிடா கண்ணியத்திற்குரியவர்களே நாம் அமதாவிடைய காலத்தில் உடலால் எந்த அள எந்த வாயிலும் நாம் தீங்கு செய்வதில்லை அல்லா நம்மை பாதுகாக்கலாம் நாமும் இதையற்றத்தோடு பயத்தோடு நோம்பினுடைய மகத்துவத்தோடு உடலால் எந்த பாவமும் குற்றமும் செய்யாமல் பக்குவமாக இருக்கிறோம் அதிலும் குறிப்பாக நாவினாலும் நம்மிடத்தில் இருந்து எந்த குறையும் நிகழ்ந்துவிடக் கூடாது பேச்சாலும் என்னிடத்தில் இருந்து எந்த குறையும் கூடாது என்பதை நாம் இன்னும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் சாதாரணமாக பேசினேன் என்று சொல்லவும் அல்லவா நீங்கள் சாதாரணமாக பேசக்கூடிய பேச்சு கூட உங்களுடைய நன்மைகளை குறைப்பதாக ஆயிரும் சல்லு சொன்ன ஞாபகம் இருக்கிறதா ஒரு சில மனிதர்கள் இருக்கிறார்கள் சாதாரணமான சில வார்த்தைகளை பேசியிருப்பார்கள் ஆனால் அந்த வார்த்தையின் மூலியமாக அவர்கள் சொர்க்கத்திற்கு செல்வார்கள் இன்னும் இருக்கிறார்கள் முக்கியம் இல்லாத வார்த்தைகளை சொல்லி இருப்பார்கள் ஆனால் அந்த வார்த்தையின் மூலியமாக செல்லக்கூடிய வழி அவர்களுக்கு வந்துவிடும் அதனால குறிப்பாக எனக்கும் சேர்த்து சொல்வேன் அமலாதிய காலத்தில் முடிந்த அளவுக்கு நம்முடைய பேச்சை நம்ம குறைத்துக் கொள்ள வேண்டும் எந்த நேரத்தில் எதை பேசுவோம் என்ற பற்றி தெரியாது வியாபார நிமித்தமாக நாம் பேசுகிறோமா பேசுவோம் தேவையில்லாத வார்த்தைகளை பேசி நாம் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் சன்னதாதி சொன்னாங்க தூபா நிமன் அன்பங்கல் பகுல தூபா நிமன் அன்பங்கல் பகுல மின் மாளிகை ஒரு மனிதனுக்கு சுபசோபம் உண்டாகட்டுமாக யாருக்கு தன்னுடைய பொருளாதாரத்தில் சிறப்பான பொருளாதாரங்களை நல்ல பொருட்களை அல்லாவுடைய பாதிகளை செலவு செய்கிறாரே அவருக்கு சோபனம் உண்டாகட்டும் ஆக என்று சொல்லிவிட்டு பெருமானா சொன்னார்கள் பந்தனமின் கௌலிகி தன்னுடைய பேச்சில் வேறு வாயத்தில் வருகிறது பின் லிசானி என்று வருகிறது தன்னுடைய நாவின் மூலியமாக தன்னுடைய பேச்சின் மூலியமாக வேறு மிச்சமான பேச்சுக்களை யார் தவிர்ந்திருக்கிறாரோ அவருக்கு சோபனம் உண்டாகட்டும் சுப செய்தி உண்டாகட்டும் என்பதாக ரவிகள் சொல்லி சொல்லிக்காட்டுவார்கள் கண்ணியத்துக்குரியவர்கள் தேவையான பேச்சை பேசித்தான் ஆக வேண்டும் ஒன்றும் செய்ய முடியாது தேவையான பேச்சுக்களிலேயே அதிகமான பேச்சுக்கள் வராமல் பாதுகாத்துக் வேண்டும் அப்படி என்று சொன்னால் தீமைகள் தரக்கூடிய பேச்சுகள் கூடவே கூடாது தவிர்த்திருக்க வேண்டியது முக்கியமான கடமை நாம் சம்பாதித்த நன்மைகளை அடுத்தவருக்கு எடுத்து கொடுப்பது இதன் மூலியமாக நடக்கிறது அல்லவா டெய்லி ஒருவர் சம்பாதித்தார் தினமும் சம்பாதிக்கிறார் வேலைக்கு போகிறார் சம்பாதிக்கிறார் சம்பாதித்து சம்பாதித்து அன்றைய அன்றைய இரவே இரவே அந்த பணத்தை செலவு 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 செய்து விடுவார் என்ன என்ன லாபம் லாபம் இருக்கிறது ஒன்றுமே இல்லை தினமும் சம்பாதிப்பார் அதை அதை வாழ்ந்தாங்க நாம் மறுக்க மாட்டோம் அன்றைக்கு வரக்கூடிய ஆனால் இன்றைய காலத்திற்கு சம்பாதிச்சதை இந்த இந்த மாதம் மாதம் எவ்வளவு எனக்கு வந்ததோ பொருளாதாரம் வந்தது அது இந்த மாதமே நான் செலவு செஞ்சிருவேன் அடுத்த மாதம் என்கிட்ட ஒன்றுமே இருக்காது என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை நிலம் எப்படி இருக்கும் ரமதானில் ஒவ்வொரு நாளும் நாம் செய்யக்கூடிய அமல்கள் அன்றைய இரவு உறங்க போகின்ற பொழுதே நான் நன்மை இல்லாதவனாக உறங்க போகிறேன் என்று சொன்னால் எந்த லாபம் இருக்கும் காலையில் வைத்து குரான் ஓதி சொல்லுது தராவையும் தொழுது குரான் ஓதினோம் திக்கு செய்தோம் திலாவுக்கு செய்தோம் நிறைய அமல்கள் செய்தோம் அலகம் ஆனால் அந்த இடம் நான் உறங்கப்போகின்ற பொழுத நேரத்தில் அமல்கள் இல்லை என்று சொன்னால் எல்லா பாதக வேண்டும் நாம் எப்படி நேரங்களை திட்டம் தீர்த்தி அமல் செய்வோமோ குறிப்பாக அந்த அமல்களை தேடுதலாக அடுத்த நாளுக்கும் கொண்டு செல்லக்கூடியவராக நமலாருடைய முடிவில் நட்சமையை சுமந்தவங்க அல்லாஹை சந்திக்கக்கூடிய வாக்கியத்தை அல்லாஹ் சுபகரமாக இருந்தாலா நம் அனைவருக்கும் சந்தனம் புரிவாராக கமலானை முழுமையாக அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் புஷ்பகான நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக உடல் ஆரோக்கியத்தோடும் ஆபியத்தோடும் நீண்ட நாட்கள் உடல் சுகத்தோடு இருந்து அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக ரமலானுடைய எல்லா நன்மைகளையும் அடையக்கூடிய பாக்கியத்தை தந்தல் புரிவானாக